அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. So நம்ம இதில் என்ன பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலம் மாவட்ட வாரியாக வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. 2200 வேகன்சிக்கு மேலே இதில் வந்து இருந்தது. ஸோ ஹால் டிக்கெட் இதுக்காக அஃபிஷியலாக அனைத்து மாவட்டத்துக்கு வந்து 38 மாவட்டத்துக்குமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஹால் டிக்கெட்டில் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மார்னிங்கே வந்து நான் இன்னொரு சேனலில் வந்து போட்டிருந்தேன். ஸோ கம்யூனிட்டியில் கூட போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்க்காதவங்க வந்து பாருங்கள். ஸோ என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னென்ன எக்ஸாம் ஹாலில் பண்ணணுன்ற இன்ஃபர்மேஷன்லாம் வந்து அதில் கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. ஸோ அது சம்மந்தமாக வந்து மார்னிங்கே நான் வீடியோ மேக் பண்ணி போட்டேன். ஸோ தற்சமயம் வந்து நிறைய பேருக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகலை ஏன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து டெலிகிராமில் கேட்டே இருக்கீங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு நமக்கு இந்த டிஆர்பி என்ன சொல்லியிருந்தாங்க நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, பிகாம், அதாவது பிகாம் படிச்சிருந்தாலும் டிகிரி பிகாம் கோஆப்ரேட்டிவ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ இந்த கூட்டுறவுத்துறை சார்ந்து படிப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதுவும் மேஜர் பேப்பராக இருக்கணும். இப்போ பிஏ கூட்டுறவு அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இது வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் என்னென்ன குவாலிஃபிகேஷன் எந்தெந்த பல்கலைக்கழகத்தில் பண்ணியிருக்கணுன்றதும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி எக்ஸாக்டாக சொல்ல போனால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பண்ணியிருந்தால் எலிஜிபிலிட்டி கிடையாது அப்படின்றது ஒரு போன எக்ஸாமினேஷன் அப்போயே வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த முறையும் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்தவங்களுக்கான ஹால் டிக்கெட் வரல அப்படின்ற மாதிரியும் நம்ம சப்ஸ்கிரைபரே வந்து கமெண்ட் செக்ஷன்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ தற்சமயம் இப்போ வந்து நிறைய பேருக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கோஆப்ரேட்டிவ் கோர்ஸ் வந்து பண்ணலை, அதனால தான் உங்களுக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகலை அப்படின்னு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது உண்மைதான். என்ன காரணம்னா, நிறைய பேர் பிகாம் அப்படின்னு நினச்சிட்டோன்னே பிகாம் டிகிரி ஓகே எலிஜிபிள் போல இருக்குது அப்படின்னு நினச்ச மாதிரி அப்ளை பண்ணிட்டாங்க. கூட்டுறவுத்துறையை சார்ந்திருக்கிற அந்த டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டே படிக்கலை. தென் இவங்களுக்கான மெயின் பேப்பராக வேலிட் பேப்பராக கோஆப்ரேட்டிவ் பேப்பர் இல்லை. அந்த ரீசன்னால தான் ஹால் டிக்கெட் வந்து பப்ளிஷ் ஆகலை. ஸோ மேக்ஸிமம் பிகாம் டிகிரி பண்ணவங்களுக்கு இந்த ஒரு எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணும்போதே அவங்களுக்கு அந்த எலிஜிபிலிட்டி வந்து கேட்டிருந்தது அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்மளும் தொடர்ந்து எல்லா வீடியோலையுமே வந்து சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தோம், ஸோ இந்த மாதிரி பிகாம் டிகிரி ப்ளஸ் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் பண்ணியிருக்கணும், ஸோ எந்த டிகிரியாக இருந்தாலும் கோஆப்ரேட்டிவ் பேப்பர் வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்றத ரெகுலராக எல்லா வீடியோலையும் ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்டே இருந்தோம். நிறைய பேர் வந்து கவனிக்காமல் அதை டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணி இப்போ 500 ருபீஸ் வந்து அந்த டிஆர்பி தரப்பு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது எந்த விதத்துலையும் ரீஃபண்ட் ஆக முடியாது. ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க எந்த காரணத்தை கொண்டும் தேர்வு கட்டணம் திரும்பி தரப்பட மாட்டாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கான ரீசனும் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஒரு பர்சனுடைய அந்த ஹால் டிக்கெட்டில் ஷோனான அந்த வியூ வந்து பார்க்கலாம். இப்போ என்ன இன்ஃபர்மேஷன் ஹால் டிக்கெட் டவுன்லோட் ஆகாததுக்கு கொடுத்துருக்காங்க டிஆர்பி தரப்புலேருந்து அப்படின்றத பார்க்கலாம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, the candidate does not having required qualification in cooperative training as mentioned in advertisement அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு பயிற்சியை நீங்கள் வந்து முடிக்காததுனால, அந்த ட்ரைனிங்கில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாததுனால உங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஸோ நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன் எழுத முடியாது அப்படின்றத மென்ஷன் பண்ணியே அந்தந்த பர்சனுக்கு வந்து லாகின் பேஜில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கான ஹால் டிக்கெட் வந்து பப்ளிஷ் ஆகாது, அவங்க வந்து எக்ஸாமினேஷனும் எழுத முடியாது. ஸோ இந்த ரீசன் நிறையா பேருக்கு வந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கும் வந்திருக்கா அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அந்த மேஜரில் பண்ணியிருந்து உங்களுக்கு மெயின் பேப்பராக ஆகியிருந்தும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனில் வந்து நிறையா பேர் தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்புறம் வந்து மார்க் ஷீட்லாம் வந்து கேட்டிருந்தது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் ப்ளஸ் வந்து இந்த கோஆப்ரேட்டிவ் கோர்ஸுக்கான டாக்குமெண்ட் கேட்டிருந்தது. அது வந்து ஃப்ரெஷராக இப்போ அப்ளை பண்ணவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டாக்குமெண்ட்டை மாற்றி அப்லோட் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து எலிஜிபிள் ஆகலை. ஸோ அது முன்னாடியே வந்து ஒரு 2-3 டேஸ் பிஃபோராகவே மெயில் வந்து அனுப்பிச்சிட்டாங்க, your application not valid அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி பண்ணும்போது எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது உரிய தகுதிகள் இருந்தும் கூட நிறைய பேருக்கு அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுது. ஸோ கேர்லெஸ் மிஸ்டேக்காக இல்லை ப்ரௌசிங் சென்டரில் பண்ணும்போது தப்பு பண்ணிட்டாங்களான்றதான் தெரியல. ஸோ ஒரு ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் போடும்போதும் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா பார்த்துட்டு என்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்கன்றதை ரிலாக்ஸாக பண்ணுங்கள். லாஸ்ட் டைமில் வந்து அப்ளை பண்ணுறதை தவிருங்க மேக்ஸிமம். ஸோ இந்த லாஸ்ட் டைமில் தான் வந்து நிறையா தப்புகள் வந்து நடக்குது. அதனால லாஸ்ட் டைமில் அப்ளிகேஷன் போடுறவங்க கொஞ்சம் நிதானமாக அப்ளிகேஷனை வந்து போடுங்க. ஸோ இந்த டைம் வந்து டைமிங் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால நிறைய பேர் பரபரப்பாக வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்லாம் வந்து அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அது சம்மந்தமான டீட்டெயில்ஸ்லாம் நம்ம வந்து ரெகுலராக நம்ம சேனலில் போட்டுகிட்டே வந்துட்டு இருக்க போகிறோம். அதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் பேங்கிங் பேப்பருக்கான இந்த கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிற பாடப்பிரிவுகள் இருக்குல்ல, ஸோ அந்த பேப்பருக்கான லாஸ்ட்டு இன்னும் ஒரு 7 டேஸ் தான் இருக்குது, 6 டேஸ் தான் இருக்குது எக்ஸாமினேஷனுக்கு. அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் நம்ம வந்து இப்போ 250க்கு வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ இந்த கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிற பேப்பர் மட்டும் 250. மற்றபடி இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கிற history, economics, polity, INM, mathematics எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ருபீஸ்க்கு வந்து பே இது பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அது குரூப் 4க்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால அது மட்டும் வந்து 500 ருபீஸ். இது வந்து நமக்கு வந்து இந்த கூட்டுறவுத்துறை சார்ந்திருக்கிற எக்ஸாமினேஷன் ரொம்ப பக்கத்தில் வந்ததுனால இந்த டைமிங்கில் நாங்கள் வந்து அதை சார்ஜஸ் வந்து கம்மி பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். மெட்டீரியல் வேணுங்கிறவங்க வந்து டெலிகிராம் அதாவது வாட்ஸ்அப் நம்பரும் கீழே தரேன், அதில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிவிட்டு மெட்டீரியல் வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த இருக்கிற மிச்ச நாட்களை வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் அப்புறம் வந்து TNPSC நடத்தின பேப்பர்ஸ்லாம் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த எக்ஸாமினேஷன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நம்ம சேனலே நிறையா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து போட்டே வந்துட்டு இருந்திருக்கும். ஸோ அதை பார்க்கல அப்படின்னா அதையும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸாமினேஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம தேர்வுத்தாளுடைய ஆன்சர் கீஸ் அப்புறம் வந்து கட் ஆஃப், எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதுனாங்க, ஸோ ரிசல்ட்ஸ் எப்போ வெளியிடுவாங்கன்ற தொடர்ந்து அப்டேட் நம்ம சேனலில் ரெகுலராக இருக்கும். அதனால் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.